All of welcome my life. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள், பிரதோஷம். இன்னைக்கு எல்லாருக்கும் பிரதோஷம்னா என்னன்னு தெரியும்ல. சப்போஸ் யாருக்காவது இந்த பிரதோஷம்னா எப்படி வந்துச்சு, யார் மூலம் வந்தது, என்னன்னு தெரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா இந்த லைவை பாருங்க, உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இதுல வந்து பிரதோஷம் ஏன் கொண்டாடுறோம், பிரதோஷம் எப்படி வந்தது, பிரதோஷம் அன்னைக்கு கோவிலை எப்படி வலம் வந்து சாமி கும்பிடணும் அப்படிங்கிற டீட்டெயில் தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். மேக்சிமம் எல்லாருமே வந்து ஆஹ் கடகட நேரம் போறது நேரம் வர்றது எல்லாத்துக்கும் ஒரு வரைமுறை இருக்கு இல்லையா? இதை இப்படிதான் செய்யணும், அப்பாவை அப்பான்னு தான் கூப்பிட முடியும், அப்பாவை போய் மாமான்னு கூப்பிட முடியாது இல்லையா? அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு ஐதீகம், ஆஹ் ஆச்சாரம், அனுஷ்டானத்தோட சாமி கும்பிடணும்னு ஒரு விதி இருக்கு இல்லையா? அது மேக்சிமம் யாருக்கும் தெரியறது இல்லை. அது சொல்லி கொடுக்காம கூட இருந்திருக்கலாம் இல்லையா, தெரியாம கூட இருந்திருக்கலாம் இல்லையா? இப்ப எனக்கு சொல்லி கொடுத்ததை வச்சு நான் சொல்றேன், ஆஹ் நீங்க ஃபாலோ பண்றதுன்னா நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? இருக்கிறதுலயே ஸ்பெஷல் வந்து உம் சிவபெருமானை ஏன் கும்பிடுறோம் அப்படின்னு பார்த்தா, பிரதோஷத்துக்குன்னே ரொம்ப ரொம்ப சக்தி பெற்ற ஒரு தெய்வம் அப்படின்னா சிவன் தான். எல்லாத்துக்கும் ஆதியும் அவனே அந்தமும் அவனே அப்படிங்கிற மாதிரி எங்கதான் என்னதான் சுத்தி சுத்தி வந்தாலும் கடைசியில சிவனை சாமி கும்பிடாம யாராலையும் இருக்க முடியாது இல்லையா? சிவன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? அப்போ இதை வந்து எப்படி வந்ததுங்கிற கதை எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்கறோம், ஓகேங்களா? ஒரு காலத்துல என்ன இருக்குன்னா, தேவர்களும் அசுரர்களும் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க இல்லையா? பட் இது இந்த டெப்த், இந்த அசுரர்களும் தேவர்களும் என்ன சண்டை போடுறாங்க அதுக்கான ஒரு ஸ்டோரியை வந்து நான் தனியா ஒரு நாள் பெருசா சொல்றேன். ஏன்னா இதுலயே நம்ம சொன்னோம்னா ரொம்ப நேரம் இழுத்துட்டு போற மாதிரி இருக்கும், அதனால ஓகேங்களா? இப்ப தேவர்களும் அசுரர்களும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ சண்டை போடும்போது வந்து பார்த்தா தேவர்கள் பக்கம் உயிரிழந்தாங்கன்னா அவங்க எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அசுரர்கள் சைடு வந்து உம் செத்து போனவங்களா பொழைச்சு வர்றாங்க. இப்ப ஒரு நாள் சண்டை போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், எதிரி சைடும் சாவாங்க, இந்த சைடும் சாவாங்க. ஆனா அப்படி நடக்கும்போது அடுத்த நாள் போகும்போது குறையணும் இல்லையா? ஆனா அசுரர்கள் சைடு குறையவே இல்லை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, அவங்க வந்து ஒரு ரகசியம், ஒரு மந்திரம், சிவபெருமானுகிட்ட இருந்து ஒரு முனிவர் அந்த மந்திரத்தை கத்துக்கிட்டு இருக்கார். அந்த முனிவர் அன்பார்ச்சுனேட்லி அசுரர்கள் சைடு இருக்காங்க. அந்த முனிவர்களை வந்து இதுக்கான ஸ்டோரி தான் நான் பெருசா சொல்றேன்னு சொன்னேன். இது இது கொஞ்சம் ஷார்ட்டா சொல்லிட்டு வரேன். அந்த முனிவர் வந்து அசுரர்கள் சைடு இருக்கிறதுனால அவங்க இறந்தவங்களை எல்லாம் கொண்டுட்டு போய் அந்த முனிவர்களுக்கு முன்னாடி போடும்போது அந்த முனிவர் என்ன பண்றாருன்னா அந்த மந்திரத்தை சொல்லி செத்து போனவங்க எல்லாத்தையும் உயிர் படைக்க வைக்கிறார். முன்னாடி இருந்ததை விட உயிர் பெற்று வரும்போது இன்னும் சக்தியோட அவங்க வராங்க. அப்படி வரும்போது தேவர்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது, ஆஹா என்னடா இது, உம் நம்ம கொன்னாலும் கூட திருப்பி திருப்பி உயிரோட வர்றாங்க, ஆனா நம்ம சைட்ல செத்து போனா அவ்வளவுதான், அது முடிஞ்சிருது, ஆஹ் இதை நம்ம என்ன பண்றது அப்படிங்கிறதுக்காக பாக்குறாங்க. அப்பதான் அவங்களுக்கு தெரியுது இந்த மாதிரி ஒரு முனிவர் இருக்காரு, அவரு வந்து செத்து போனவங்களையும் உயிர் பிச்சிடுறாரு, அது வந்து சிவன்கிட்ட அந்த மந்திரத்தை அவர் போய் வாங்கிட்டு வந்திருக்காரு, வரம் வாங்கிட்டு வந்திருக்காரு, அதனால இருக்கிற எல்லாத்தையும் பொழைக்க வச்சிடுறாரு. அப்ப தேவர் சைட்ல என்ன சொல்றாங்கன்னா, ஆக்சுவலி ரெண்டு பார்ட்டி சண்டை போடும் போது ஒருத்தவங்களுக்கு இன்னொருத்தவங்க சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க இல்லையா? அப்ப நம்ம தேவர் சைட்ல இருந்து யாராவது ஒருத்தவங்க போய் அத கத்துக்கிட்டு வந்தா நல்லது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் தலைமை தாங்கிறது சுக்கிரன் தான், சுக்கிர பகவான். அப்போ அந்த சுக்கிர பகவான் கிட்ட சொல்றாங்க, உங்க பையனுக்கிட்ட சொல்லி உங்க உங்க பையனை கொஞ்சம் அனுப்புங்களேன், அவர் போய் அதை கத்துக்கிட்டு வந்தாருன்னா நம்மளுக்கு ஈஸியா இருக்கும்ல அப்படின்னு சொல்றாங்க. உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையனையும் அனுப்பிடுறாங்க. அவரும் வந்து அந்த முனிவர்கிட்ட போய் ஆஹ் நல்லா எல்லாத்தையும் கீழ்ப்படிஞ்சு இருந்து பார்த்துக்கிட்டதுனால அவருக்கும் ரொம்ப பிடிச்சி போயிடுது. அவருக்கு பிடிக்குது அப்படிங்கிறத விட அந்த முனிவரோட பொண்ணு தேவயானி, அவங்களுக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. கல்யாணம் பண்ணா நான் இவர் தான் கல்யாணம் பண்ணுவேன்ற அளவுக்கு அவங்க ரொம்ப இதாயிடுறாங்க. அப்புறம் யாருக்கா இருந்தாலும் அதுவும் ஒரு அப்பா ஒரு பையன் கேட்டா கூட செய்வாரா என்னன்னு தெரியாது. ஆனா பொண்ணுங்க வந்து அப்பா கிட்ட போய் அப்பா எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்டா பொண்ணுங்களுக்காக செய்யக்கூடிய உம் பேரண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அப்பா அவங்களுக்கு வந்து ஏற்கனவே பொண்ணுங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஒரு பொண்ணு வந்து ஏதாவது கேட்டுச்சுன்னா செய்யாம இருப்பாங்களா? அதனால அவர் என்ன பண்றாரு, சரி அவனுக்கு அவனை நம்ம கூடவே வச்சுக்கலாம், நல்லவனாவும் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்துட்டு இருக்காரு. இது அசுரர்களுக்கு தெரிஞ்சு போயிடுது, இந்த மாதிரி நம்மளுக்குள்ளேயே ஒருத்தர் வந்து தேவர்ல இருந்து ஒருத்தர் வந்திருக்காரு, அவரு ரகசியத்தை கத்துக்கிட்டு போயிட்டா நம்ம தேவர்களை வந்து வின் பண்ண முடியாது, இதை ஏதாவது ஒரு முடிவுக்கு கொண்டு வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்றாங்க, இந்த பையனை, சுக்கிரனோட பையனை கொலை பண்றதுக்கு நிறைய டைம் அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் கொலை பண்றாங்க. ஆனா இந்த பொண்ணு போய் அவங்க அப்பா கிட்ட வந்து எனக்கு தெரியாது, எனக்கு அவன் வேணும், உயிரோட வேணும் அப்படின்னு சொல்றதுனால என்ன பண்றாங்க, ஒவ்வொரு தடவையும் இவரும் அவனை உயிர்ப்பிச்சு திருப்பி திருப்பி கொண்டு வந்துகிட்டே இருக்காரு. ஆனா அந்த பையனுக்கு அந்த மந்திரத்தை மட்டும் சொல்லி கொடுக்கல, சாகும் போதெல்லாம் உயிர்ப்பிச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, இந்த அசுரர்கள் வந்து இவன் உயிரோட இவனை என்னதான் பண்றது, எப்படி பண்ணாலும் இவர் வந்து உயிரை கொண்டு வந்துடுறாரு. அதாவது அவரோட சிறு உடல்ல ஒரு பார்ட் இருந்தா கூட இவர் அந்த மந்திரத்தை சொல்லி உயிரோட கொண்டு வந்துடுறாரு. அதனால அசுரர்கள் என்ன பண்றாங்கன்னா, இவன் தங்கி இருக்கிற குடிசைய ஃபுல்லா எரிச்சு சாம்பலாக்கி அந்த சாம்பலையும் என்ன பண்றாங்கன்னா பால்ல கலந்து முனிவரை வர வச்சு இதுதான், இதை நீங்க குடிச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. அவரும் வந்து அவருக்கு தெரியல, அது அதை குடிச்சிடுறாரு. குடிச்ச உடனே வீட்டுக்கு வர்றாரு. வந்தோடனே தேவயானி வந்து அவங்க அப்பா கிட்ட அழுகுது. ஏம்மா என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, இல்லப்பா நான் இந்த மாதிரி விரும்பினேன் இல்லையா, அவரை திருப்பியும் எங்க தேடியும் காணோம், திருப்பியும் இவங்க கொன்னுட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஓ அப்படியா, சரி எங்க இருக்காங்கன்னு என்னுடைய தியானத்துல நான் பாக்குறேன்னு அவர் யோசிக்கும் போது அவர் குடிச்ச அந்த பால்ல அந்த சாம்பல் கலந்து அவர் வயிற்றுல இருக்கு. அப்ப அவர் சொல்றாரு, அம்மா என் வயிற்றுக்குள்ள இருக்கான், நான் இப்போ அவனை வெளியில கொண்டு வரணும்னா நான் செத்துடணும், நான் செத்தாதான் அவன் வெளியில வர முடியும். ஒண்ணு உனக்கு அவன் வேணுமா நான் வேணுமா அப்படின்னும் போது தேவயானி சொல்றது, எனக்கு ரெண்டு பேருமே ரெண்டு கண்ணு மாதிரி, எனக்கு தெரியாது, எனக்கு நீங்களும் வேணும் அவரும் வேணும், எனக்கு ரெண்டு பேருமே தான் வேணும்னு ஓவரா அழுகிறதுனால அவர் என்ன பண்றாரு, வேற வழியே இல்லாம வயிற்றுக்குள்ள இருக்கிற அவன்கிட்ட வந்து அவர் பேசுறாரு. அப்பா நான் உனக்கு இப்போ ஒரு மந்திரத்தை நான் சொல்லி கொடுக்குறேன், அந்த மந்திரத்தை நீ நல்லா மனசுல வாங்கிக்கோ, அத வாங்கிட்டு நீ என் வயித்தை கிழிச்சு வெளியில வந்துருவ, அப்போ நீ உயிரோட வந்துருவ, நான் இறந்து போயிடுவேன். நீ வெளியில வந்த உடனே ஏன் உயிர் என்னுடைய உடலை பார்த்து இந்த மந்திரத்தை சொல்லு, நான் திருப்பி உயிரோட வந்துருவேன், நம்ம ரெண்டு பேருமே உயிரோட இருக்கலாம். எனக்கு இதை தவிர எனக்கு இதை விட்டா வேற வழி இல்லை, ஒண்ணு நீ பொழைக்கணும் இல்லை நானும் பொழைக்கணும்னா நான் உனக்கு இந்த மந்திரத்தை சொல்லிதான் ஆகணும்னு அந்த சுச்சுவேஷன் வந்துருது. அதனால இவனும் என்ன சொல்றான், குருவே நீங்க தைரியமா என்கிட்ட தாராளமா சொல்லுங்க, நான் வெளியில வந்தோடனே உங்களை நான் வந்து உயிரோட கொண்டு வந்துருவேன் அப்படின்னு அவன் சொல்றான். அதை கேட்ட உடனே அவர் என்ன பண்றாரு, சரி ஓகே நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடகடன்னு அந்த மந்திரத்தை சொல்லி கொடுக்குறாரு. சொல்லி கொடுத்து முடிச்ச உடனே அதே மாதிரி வயிற்றுக்குள்ள இருந்து வெளியில வந்த உடனே முனிவர் இறந்து போயிடுறாரு. இவன் வெளியில வந்த உடனே ஆஹ் அந்த முனிவரையும் உயிர்ப்பிச்சிடுறான். உயிர்ப்பிச்சுட்டு அவன், நான் இதுக்காக தான் உங்ககிட்ட இருந்தேன், இந்த மந்திரத்தை கத்துக்கிறதுக்காக தான் நான் உங்ககிட்ட இருந்தேன், இப்ப எனக்கு மந்திரத்தை கத்து கொடுத்துட்டீங்க, என்னோட வந்த வேலை முடிஞ்சிச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. அவங்களாலையும் தடுக்கவும் முடியாது, ஒருத்தவங்களை தடுத்து எவ்வளவு நாள் நிப்பாட்ட முடியும், இல்ல இல்லையா? அதனால அவர் தேவர்களுக்கு போய் தேவர் லோகத்துல இருக்க எல்லாருக்கும் என்ன பண்றாரு, இறந்து போறவங்களை எல்லாம் திருப்பி திருப்பி அந்த மந்திரத்தை சொல்லி எல்லாத்தையும் உயிர்ப்பிச்சுட்டே இருக்காரு. இந்த பக்கம் முனிவர் வந்து அசுரர்கள் செத்து போறவங்களை எல்லாம் திருப்பி திருப்பி உயிர்ப்பிச்சு அஹ் திருப்பி உயிரோட கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. அப்ப ரெண்டு பேரும் சமநிலையாவே இருக்காங்க இல்லையா? இதுல யாரு பெருசுன்னு இன்னும் அவங்களுக்குள்ள ஒரு முடிவே வரல. இதுக்கெல்லாம் மெயின் ரீசன் என்னன்னா மூப்பு, இறப்பு, இது எதுவுமே இல்லாம இருக்கணுங்கிறது தான் தேவர்களுக்கே இருக்கக்கூடிய கஷ்டமே. தேவர்களும் அசுரர்களும் எல்லாருமே கஷ்டப்பட்டது என்னன்னா, எனக்கு சாவே இருக்கக்கூடாது, நான் வாழ்ந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் இது. அதுக்காக சண்டை போட்டதுதான் இந்த சண்டை, வேற ஒண்ணும் கிடையாது. அப்போ இவங்க இப்படியே இருக்கும்போது ஒரு நாள் இவங்க ரெண்டு பேருக்குள்ளயுமே தோணுது, நம்ம ரெண்டு பேருமே அடிச்சுக்கிட்டே இருக்கோம், ஆனா உனக்கும் அந்த மந்திரம் தெரியும், எனக்கும் அந்த மந்திரம் தெரியும், இப்ப நம்ம ரெண்டு பேரும் இதையே பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா லைஃப் லாங் நம்ம சண்டை தான் போட்டுட்டு இருக்கணும். அதனால நம்ம என்ன பண்ணுவோம், பேசாம ஆஹ் ஒரு முடிவுக்கு வந்துடலாம். கடல் இருக்கு இல்லையா, கடல்ல கடைஞ்சோம்னா அதுல இருந்து ஒரு அமிர்தம் வருமா, அந்த அமிர்தத்தை சாப்பிட்டோம்னா சாவே கிடையாது. அதை யார் சாப்பிட்றாங்களோ அவங்க தான் பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள போட்டி வச்சுக்கிறாங்க. இப்ப எல்லாத்துலயும் போட்டி வைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி அவங்களுக்குள்ள வருது. அப்ப இவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு இருக்கும்போது ஒன்னே ஒண்ணு மறந்துட்டாங்க. நமக்கு மேல சிவபெருமான்னு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி அவர்கிட்ட கேட்டுட்டு பண்ணணும்னு இருக்கு இல்லையா. சில பேரு பெரியவங்களை மதிக்கிறதும் கிடையாது, கேட்கறதும் கிடையாது. அவங்க இஷ்டத்துக்கு அவங்க நினைக்கிறத செஞ்சுட்டே போயிடுவாங்க. இப்ப அசுரர்களும் தேவர்களுக்குள்ளேயும் இருக்கிற சண்டைய அவங்களே நம்மளே வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, ஓகே நம்ம பாற்கடல்ல போய் அமிர்தம் கடையலாம் அப்படின்னு போறாங்க. அப்ப பெருமாளோட கூர்மை, அவர் அவரை வந்து கூர்மையாக்கி அந்த கடலுக்கு நடுவுல நிப்பாட்டி வாசுகிங்கிற அந்த பாம்பை வந்து கயரா பிரிச்சு தலை சைடு வந்து அசுரர்களும் உம் வால் சைடு வந்து தேவர்களும் இருந்து கடைய ஆரம்பிக்கிறாங்க. அது இருக இருக அந்த பாம்பு வந்து அதை தாங்க முடியாம இழுக்க இழுக்க என்னாகும், அந்த தோலெல்லாம் ஒரு மாதிரி பிஞ்சு அது வலி தாங்காம வாசுகி என்ன பண்ணு ஒரு ஸ்டேஜுக்கு மேல வாயில இருந்த விஷத்தை கக்கிடுறாங்க. விஷத்தை கக்குன உடனே கடல் வந்து என்ன ஆகுது, நீல நிறமா விஷமா மாறிடுது. இவங்க எல்லாரும் தப்புச்சோம் புழைச்சோம் ஓடி வந்துடுறாங்க. பெருமாள் பார்த்தா அவரு அப்படியே அந்த நீலம் சூழ்ந்து ஒயிட் கலர்ல இருக்கக்கூடிய பெருமாள் நீல கலரா மாறிடுறாரு. இவங்களுக்கு அப்பதான் உரைக்குது, ஐயோ நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோம், நம்ம தேவாதி தேவன் இந்திரனை போய் பார்த்து இதுக்கு ஒரு முடிவு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்க்க வர்றாங்க. அங்கேயும் ஃபுல்லா விஷம் கலந்து அந்த மாளிகை ஃபுல்லாவுமே விஷமா இருக்கு. அப்புறம் அவர்கிட்ட இவங்க நடந்ததை சொல்றாங்க. உங்களுக்கு யார் இதை பண்ண சொன்னா, சிவபெருமானுக்கிட்ட கேட்காம அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்காம நீங்க உங்க இஷ்டத்துக்கு செய்வீங்களா, நீங்க செஞ்சா எல்லாமே இப்படி நடந்துருமா, உங்களுக்கு புரியுதா இல்லையா, சரி வாங்க எல்லாரும் சேர்ந்து போய் தப்பு நடந்துருச்சு போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வராங்க. வரும்போது பார்த்தா அந்த விஷம் விரட்டுதாமா. அந்த விஷம் விரட்டுறதுனால இவங்க சிவனை பாக்குறதுக்கு ஆஹ் கைலாசத்துக்கு தானே போயாகணும், கைலாய மலைக்கு போறாங்க. முன்னாடி நந்தி இருக்காரு. இவங்க இந்த பக்கமும் அந்த பக்கமும் மாறி மாறி வராங்க. அப்ப பார்த்தா உள்ளேயே விடல, அந்த விஷம் துரத்துது. இவங்க இப்படியும் அப்படியும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஓடி ஓடி ஒரு வழியா ஆஹ் நந்தி பெருமாள் கிட்ட போய் நடந்ததை சொல்றாங்க. ஆஹ் நீதான் அது புரியணும், நீதான் சுவாமிகிட்ட எப்படியாச்சும் சொல்லி எங்களுக்கு வழி விட்டனா நாங்க உள்ள போய் இன்னும் கொஞ்சம் பேசி கீசி ஒரு வழி பண்ணிடுவோம், எங்களை விஷம் துரத்துது அப்படின்னு சொன்னோடனே சரி சரி போங்க போய் ஆஹ் கேளுங்க. அதனாலதான் பிரதோஷத்தன்னைக்கு ஃபர்ஸ்ட் நந்தியை சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ள போய் சிவபெருமானை கும்பிடணும்.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த இடத்த ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நான் கடைசியில நான் இதுக்கான விளக்கமும் சொல்றேன். சிவபெருமானுக்கு பிரதோ பிரதோஷத்துக்குன்னு நீங்க சாமி கும்பிடணும்னு நினைச்சீங்கன்னா மூணு முறையா சுத்தி வரணும். ஏன்னா அந்த தேவர்கள் அவங்களோட ஆபத்துல இருந்து எப்படி தன்னை காப்பாத்துக்கிறதுக்காக ஆஹ் வலம் இருந்த இடம் இந்த மாதிரி எப்படி சுத்துனாங்களோ அதை நான் சொல்றேன். அதை தெரிஞ்சுக்கிட்டு இனிமே நீங்க போனீங்கன்னா சிவபெருமான் கோவிலுக்கு பிரதோஷம் அன்னைக்கு அப்படி நீங்க வலம் வந்து சாமி கும்பிட்டீங்கன்னா அவ்வளோ பெரிய கஷ்டம். அதாவது ஒரு விஷம் தன்னை துரத்தும் போது தேவர்களே அஹ் ஓடி போய் அந்த வரம் கேட்டு மாறினாங்களாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்து நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கக்கூடிய நாள் பிரதோஷம் நாள். ஓகேங்களா? இப்போ இவங்க சிவபெருமான் கிட்ட போயிடுறாங்க. சிவபெருமான் கிட்டையும் சொல்றாங்க. சொன்ன உடனே சிவபெருமான் என்ன சொல்றாரு, சரி ஓகே நடந்தது நடந்துருச்சு, ஏன் அப்படின்லாம் திட்ட முடியாது இல்லையா, பண்ணதை பண்ணிட்டீங்க, சரி ஓகே விடுங்க, நீங்க என்ன பண்ணுங்க. அதை கூட தேவர்கள் எவ்வளவு அழகா நான் சுக்கா சொல்லியிருக்காங்க தெரியுமா சிவபெருமான் கிட்ட. இந்த மாதிரி நாங்க போய் கடல்ல கடைஞ்சோம், அதுல இருந்து ஃபர்ஸ்ட் வர்றதை வந்து பிரசாதமா நாங்க உங்களுக்கு தான் கொடுப்போம். எவ்வளவு கொடுத்துருக்கோம்ல, வர்றதே விஷம் தெரியும், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்ததை வந்து நாங்க உங்களுக்கு கொடுத்துட்டு தான் நாங்க சாப்பிடணும்னு இருந்தோம். எல்லாம் தெரிஞ்ச சிவனுக்கு இது தெரியாமலா இருக்கும். சிவன் சொல்றாரு, சரி ஓகே, ஆஹ் ஆலகால விஷம் வெளியில வந்துடுச்சுன்னு தெரியும், விஷம் உங்களை துரத்துதுன்னு தெரியும், ரைட் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரர் இருக்கார் இல்லையா, சுந்தரரை வந்து நீ போய் அந்த விஷத்தை ஃபுல்லா எடுத்துட்டு வா, நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஆஹ் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரர் தான் போறாரு. போய் நாவல் பழம் சைஸுக்கு அதை மாத்தி அந்த விஷத்தை உருண்டையா ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. அப்போ சிவன் அதை குடிக்க போறார். பக்கத்துல இருக்க பார்வதி தேவி என்ன பண்றாங்கன்னா, ஐயோ விஷத்தெல்லாம் குடிக்கிறாரு, யாருக்கா இருந்தாலும் யாராக இருந்தாலும் தன்னுடைய ஹஸ்பண்டுக்கு ஏதாவது ஒண்ணு வருதுன்னா ஃபர்ஸ்ட் போய் நிக்கிறது ஒய்ஃபா தான் இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஆயிரம் சண்டைகள் வந்தாலும் என்ன இருந்தாலும் பக்கத்துல நிக்க போறது ஒய்ஃப் தான். கடவுளுக்கு தான் இல்லை, நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கும் நம்ம அதை எடுத்துக்கிட்டே போனோம்னா நம்ம கண்டிப்பா அதுல இருந்து நம்ம எதையாவது ஒண்ணு கத்துக்குவோம். கத்துக்கிறதுக்கு இனிமேலாவது ட்ரை பண்ணுவோம், சரிங்களா? இப்ப சிவன் அதை குடிக்க ஆரம்பிக்கும் பொழுது குடிக்க ஸ்டார்ட் பண்ண உடனே பார்வதி தேவி அந்த ஆஹ் ஆஹ் எப்படி சொல்றது, அந்த தொண்டை அந்த கீழே இருக்கு இல்லையா, அந்த இடத்துல கட்டை விரலையும் அதையும் வச்சு பெருவிரலையும் வச்சு குடிச்சிடுறாங்க. அதனாலதான் அந்த இடத்துல அவருக்கு அந்த ஜென்ஸ் எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா அங்க ஒரு தொண்டையில ஒரு ரவுண்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடம் வந்து ஆழகால விஷத்தை அதுல இருந்து கீழே இறங்க விடாம தடுத்துட்டாங்க, நீங்களும் உயிரோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அவர் குடிச்சு முடிச்சிடுறாரா, அவங்களுக்கு அப்பா விஷம் போயிடுச்சு அப்படின்னு ஒரு ஃப்ரீ ஆயிடுறாங்க தேவர்கள்லாம். அப்புறம் சிவபெருமான் சொல்றாரு, சரி ஓகே, வந்த வேலை முடிஞ்சிச்சா, எல்லாத்தையும் கிளியர் பண்ணி கொடுத்துட்டானா, நீங்க இனிமே போய் திருப்பியும் பாற்கடல்ல கடைங்க, அமுதம் வரும், அதை நீங்க சாப்பிட்டுக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. திருப்பியும் இவங்க எல்லாம் போய் கடல்ல போய் பண்றாங்க. அப்ப லக்ஷ்மி தேவி வராங்க, காமதேவன் வருது, ஒரு அஞ்சு வகையான தெய்வங்கள் உள்ள இருந்து வெளியில வராங்க. கற்பக விருட்சம் அந்த மாதிரி எல்லாமே சுவாமிகளுக்கு தேவையான அந்த அனைத்து அந்த ஐந்து தெய்வங்களும் ஃபர்ஸ்ட் உள்ள இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் அந்த அமிர்தம் வந்திருக்கு. வந்த உடனே இவங்க வெளியில வந்தோடனே லக்ஷ்மியை மட்டும் பெருமாள் பெருமாள்கிட்ட போய் ஜாயின் பண்ணிடுறாங்க. மித்தவங்க எல்லாம் தேவர்கள்கிட்ட போயிடுறாங்க. காமதேனு, ஆஹ் விருட்ச மரம் எல்லாமே, கற்பக விருட்சம் அந்த மாதிரி வந்தது எல்லாமே அந்த சைடு போயிடுறாங்க. ஆஹ் இவங்க என்ன பண்றாங்க, சாப்பிட்டுறாங்க. எல்லாருக்குமே இருக்கிறது தானே. நம்மளே நீங்களே உங்க லைஃப்ல யாருக்காவது இக்கட்டான சுச்சுவேஷன்ல ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. ஆனா அந்த ஹெல்ப் பண்ணும்போது நீங்க தான் எங்களுக்கு உயிர், இந்த உங்களை நாங்க மறக்கவே மாட்டோம் வாழ்க்கையில, வாழ்நாள் ஃபுல்லா உங்களை மறக்க மாட்டோம்னு நம்ம ஆயிரத்த டைம் சொல்லுவோம். ஆனா அடுத்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா நம்ம அவங்கள போய் பார்ப்போம்னு நினைக்கிறீங்களா? ஏதோ கஷ்டப்பட்டேன், ஹெல்ப் பண்ணாங்க, திருப்பி நம்ம போய் பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி மறந்துடுவோம் இல்லையா? அதே மாதிரி தேவர்கள் அமிர்தம் சாப்பிட்ட சந்தோஷத்துல சிவபெருமானை மறந்துட்டாங்க. அதுக்காக சிவபெருமான் வந்து நன்றி சொல்லணும், நீங்க எங்கிட்ட வரணும் கேட்கணுன்றதெல்லாம் அவரே எதிர்பார்க்கல. ஓகேவா? இவங்க எல்லாம் சாப்பிட்டு சந்தோஷத்துல எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க நிதானமா ஒரு ஞாபகம் வரும் இல்லையா? ஒரு காலத்துல கஷ்டப்படும் போது ஆஹா இந்த விஷம் வரும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குடிச்சதே அவர் தானே, இப்ப அமிர்தம் வந்துருச்சு நாங்க சாப்பிட்டுட்டோன்ற விஷயத்தையே நம்ம சொல்லாம விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி தேடி ஏகாதேசிக்கு அடுத்த நாள் வர்றதுல வந்து என்னைக்கு வருதோ அந்த அன்னைக்கு பிரதோஷமாக கருதி அந்த பிரதோஷத்திலையும் நம்மளுக்கு மாத பிரதோஷம், பிரதோஷத்துல ஏகப்பட்ட பிரதோஷம் இருக்கு. சிவ பிரதோஷம், சனி பிரதோஷம், சர்வ பிரதோஷம், இந்த மாதிரி நிறைய பிரதோஷம் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா அதுல தெரியும். ஏன்னா பிரதோஷத்துக்கான டைம் வந்து ஈவினிங் ஃபோர் தேர்ட்டில இருந்து சிக்ஸ் ஓ கிளாக் வரையும். நீங்க ரெகுலராகவே சிவன் கோவிலுக்கு போய் அந்த ஃபோர் தேர்ட்டில இருந்து சிக்ஸ் ஓ கிளாக்குள்ள நீங்க நந்தியை சாமி கும்பிட்டுட்டு அப்படியே பெருமாளையும் சேவிச்சுட்டு இந்த மாதிரி நீங்க கேட்கிற கஷ்டம், நீங்க கஷ்டப்படுறதெல்லாம் நீங்க அவர்கிட்ட சொன்னீங்கன்னா அதை ஃபுல்லாவுமே அவரு அவ்வளோ கிளியரா நீங்க நினைச்சதை விட பத்து மடங்கு உங்களை உயர்த்தி காட்டுவார் சிவபெருமான் அப்படிங்கிறது ஐதீகம். பிரதோஷம் அன்னைக்குதான் பண்ணணும்னு இல்லை, எல்லா நாளுமே இருக்கும். அதை வந்து இந்த இம்மையிலிருந்து நம்மளை காத்து நம்மளை காப்பாற்ற தெய்வம் அப்படின்னு சொல்லி அதுக்காக அந்த விஷமே துரத்தும் போது கூட ஒருத்தர் காப்பாத்தினார் அப்படிங்கிறதுக்காக கும்பிடுறனால தான் அன்னைக்கு சிவபெருமான ரொம்ப விசேஷமா கும்பிடுறோம். சரிங்களா? இப்ப இந்த மாத பிரதோஷத்துக்குன்னு வந்து பார்த்தோம்னா இந்த திருப்பியும் இவங்க ஞாபகப்படுத்தி போறாங்க இல்லையா? அப்ப போய் சுவாமி கிட்ட போய் சொல்றாங்க, ஐயோ நாங்க மறந்துட்டோம், ஆஹ் ஆனா அமிர்தம் வந்துருச்சு, நாங்கெல்லாம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் சந்தோஷமா சாமியை கும்பிடும்போது அவரு அந்த நந்தியோட ரெண்டு கொம்பு இருக்கு இல்லையா, அதுக்கு நடுவுல நின்று நடனமாடி அந்த அவங்களுக்கு தேவர்களுக்கும் சரி அம்பாளுக்கும் சரி காட்சி கொடுத்தாராம். அன்னைக்கு பிரதோஷம் அன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா எந்த கோவிலா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நந்திக்கு தான் விசேஷமா சாமி கும்பிடுவாங்க, அதுக்கப்புறம் தான் சிவபெருமானுக்கு பூஜை பண்ணுவாங்க. ஏன்னா அந்த ரெண்டு கொம்புக்கும் நடுவுல நீங்க இனிமே போனீங்கன்னா பார்க்க மறக்காதீங்க, நந்தியை பாக்குறத விட நந்தியோட ரெண்டு கொம்புக்கும் நடுவுல அன்னைக்கு அவர் அந்த டைம்ல நம்மளுக்கு ஆஹ் நடனம் ஆடுகிறார், நடனமாடி நமக்கு காட்சி அளிக்கிறார். அப்ப நம்ம என்ன கேட்கிறோமோ அதெல்லாமே அவர் நம்மளுக்கு தர்றதுக்கு ரெடியா இருக்காரு. ஆனா நம்ம தான் அவர்கிட்ட கேட்கறதுக்கு ரொம்ப யோசிக்கிறோம், சரியா? யோசிச்சு நிப்பாட்டுறோம். இப்ப இதுல இருந்து அந்த டைம்ல அந்த நேரத்துல தேவர்கள் பண்ண அத்தனையுமே மன்னிச்சு திருப்பியும் உங்களுக்கு எதுவுமே இல்லாம உங்களுக்கு எல்லா வரத்தையுமே கொடுத்தாங்க. இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, கடன் நம்மளுக்கு தீரணும் அப்படின்னா பிரதோஷம் அன்னைக்கு இந்த மாதிரி போய் வழிபட்டீங்கன்னா கண்டிப்பா சிவபெருமானோட அருளை நீங்க பெறலாம். அத்தனை கடனும் உங்களுக்கு தீரும்ன்றது ஐதீகம். அது எப்படி அப்படின்னா, நீங்க பக்கத்துல வாங்கினது, கடன் வாங்கினது, எதிரில் வாங்கினது, அந்த கடன் மட்டும் கடன் கிடையாது. நம்ம பிறக்கும் போதே நம்ம சில முன் ஜென்ம பாவங்கள் அதெல்லாம் நம்ம கடனை கழிக்கிறதுக்கு தானே வந்திருக்கோம். அந்த கடனுமே நம்மள வந்து கழியுமா, அந்த கடனும் நம்மளை விட்டு போயிடும் ஆஹ் அப்படிங்கிறதுக்கான ஒரு நாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இப்போ இந்த அளவுக்கு விசேஷமா நாம சொல்லி முடிச்சிட்டோமா? ஏன் பிரதோஷம் வந்தது, ஆஹ் சிவபெருமான் அன்னைக்கு எதுக்கு அவ்வளவு முக்கியமா நம்ம பார்க்கணும், அதுக்கு மேல நந்தியை நம்ம ஏன் இவ்வளோ ஸ்பெஷலா நம்ம கொண்டாடுறோம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் டீட்டெயிலா பார்த்துட்டோம் இல்லையா? இப்போ அந்த பிரதோஷம் அன்னைக்கு எப்படி சிவன் கோவிலுக்குள்ள உள்ள போய் சாமி கும்பிடணுங்கிறதையும் நம்ம சொல்லணும்ல. ஏன்னா நிறைய பேருக்கு அது தெரியறது கிடையாது. ஃபர்ஸ்ட் போனோடனே நந்தியை பார்த்துட்டு திருப்பியும் உள்ள ஆஹ் ஆஹ் இது இருக்கும்ல, தீர்த்த தொட்டி மாதிரி இருக்கும் இல்லையா, பேக் சிவன் கோவிலுக்கு ரைட் ஹேண்ட் சைட்ல தீர்த்த தொட்டி இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து எந்த சிவன் கோவில் போனாலும் இந்த சைட்ல இருந்து ஆரம்பிக்கும் போது அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருப்பாங்க. அப்புறம் ஒரு பிள்ளையார் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஆஹ் காசிலிங்கேஸ்வரர் அந்த சுவாமிகளை வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து மகாலட்சுமி, அதுக்கப்புறம் வந்து முருகர், வள்ளி தெய்வானை அதோட இருக்கும். அப்படியே வந்தீங்கன்னா சண்டிகேஸ்வரரை தாண்டிடக்கூடாது. சண்டிகேஸ்வரரை நீங்க தாண்டாம ரொம்ப நிதானமா நந்திய பார்த்துட்டு அப்படியே யூட்டன் எடுத்து அந்த தீர்த்த தொட்டிக்கு முன்னாடி இருந்து ரிட்டர்ன் திருப்பியும் திருப்பி இருக்கும்.
நந்தியில இருந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நந்தியில இருந்து போய் தீர்த்த தொட்டிக்கு முன்னாடியே அங்க இருந்து திருப்பியும் ஒரு ரவுண்டு வந்து அந்த ரவுண்டு வரோம்ல, வந்து நந்தியையும் தாண்டி இந்த பக்கம் சண்டிகேஸ்வரர் இருக்கார்ல, சண்டிகேஸ்வரர் வரையும் போயிட்டு, ஆனா அவரை தொற்றக்கூடாது, அவருக்கு முன்னாடி இருந்து திருப்பியும் ஒரு யூட்டன் போட்டு திருப்பியும் ஒரு தடவை ரிட்டர்ன் வந்து தீர்த்த தொட்டி வரையும் போயிட்டு மூணாவது தடவை வந்து சண்டிகேஸ்வரரையும் பார்த்து அதுக்கப்புறம் வந்து நீங்க நந்தியை பார்த்து சிவனை பார்த்து நீங்க சாமி கும்பிட்டு நந்தியோட ரெண்டு கொம்பு இருக்கு இல்லையா, அதுக்கு நடுவுல நின்று அவர் ஆஹ் நடனம் ஆடுற மாதிரி இமேஜின் பண்ணி நீங்க அவர்கிட்ட நான் பட்ட கடன்கள் அத்தனையும் என்னை விட்டு போகணும், நான் நிம்மதியா இருக்கணும், நீங்க என்ன கேட்டாலும் என் பையன் நல்ல பதவி உயர்வு வரணும், என்னுடைய பசங்க எங்களுக்கு நல்ல எண்ணங்கள் நல்ல புத்திகள் இருக்கணும், சிவன் சிந்தனையோட இருக்கணும், யாருக்கும் துரோகம் பண்ணாம நினைக்கணும், நல்லபடியா வாழணும், செல்வத்தோட இருக்கணும், நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கும், நீங்க என்ன கேட்டாலும் பிரதோஷம் அன்னைக்கு கிடைக்கும். ஆனா நான் இப்ப சொன்னேன்ல, இந்த மாதிரி போய் ஏன்னா தேவர்களை அந்த விஷம் வந்து உள்ள விடாம அது ஏன் சுத்துறாங்க அப்படிங்கிறதுக்கான விளக்கம் தெரியணும்ல. அவங்க சொன்னாங்க அதனால நானும் சொல்றேன் அப்படிங்கிறத விட அதுக்கான மீனிங் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா சிவன் கோவிலுக்கு மித்த நாள் நீங்க போய் சாமி கும்பிடுறதுக்கும் பிரதோஷம் அன்னைக்கு போய் சாமி கும்பிடுறதுக்கும் நிறைய டிஃபரெண்ட் இருக்கு. அந்த தேவர்கள் அந்த உயிருக்கு பயந்து எப்படி ஓடி ஓடி இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் போய் அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் வந்து எப்படியாவது சிவபெருமானை பார்த்துட மாட்டோமான்னு எப்படி ஓடி ஓடி பார்த்தாங்களோ அது மாதிரியே எனக்கும் இந்த உலகத்தில் எனக்கும் இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு, இந்த கஷ்டத்துல இருந்து என்னை எப்படியாச்சும் வெளியில கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் அவங்க எந்த வழியில போனாங்களோ அதே மாதிரி நம்மளும் அது வரையும் போய் திருப்பி வந்து திருப்பியும் போய் திருப்பி, ஏன்னா இவ்வளவு கஷ்டப்பட்டுதான் நான் வந்து உன்னை பாக்குறேன், எனக்கு நீங்க அஹ் ஏதாவது பண்ணுங்க, எனக்கு இவ்வளவும் வேணும்னு உங்க மனசுல உங்களுடைய தேவைகள் உங்களுடைய இது என்னவோ அதை தான் நீங்க கேட்பீங்க. அப்படி நீங்க கேட்டீங்கன்னா இந்த மாதிரி மூணு தடவை, ஒரு தடவை இல்ல, அப்போ ஒரு தடவைக்கு மூணு தடவை சுத்துறீங்க, மூணு மூணுன்னா ஒன்பது தடவை சுத்தி சுத்தி வந்து சிவபெருமானை பார்த்துட்டு திருப்பியும் ஒரு தடவை நந்தி வரையும் போய் திருப்பியும் யூட்டன் எடுத்து இந்த மாதிரி நீங்க ஒரு ஒன்பது தடவை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த கைலாயத்திலேயே நீங்க போய் சிவபெருமானை பார்த்து உங்களுக்கு இருக்கிற கஷ்டத்துகளை சொல்லி இம்மையிலும் மறுமையிலும் எக்காலத்திலையும் உங்களுக்கு எந்த கடனும் கஷ்டமும் இல்லாம அவர் உங்களை பார்த்து பாருங்கிறது ஐதீகம். நாங்க இப்படிதான் சாமி கும்பிடுறோம். இனிமே நீங்களும் இதை தெரிஞ்சுக்கிட்டு எதுக்காக ஏன் எப்பயுமே எந்த ஒரு விஷயமும் சொன்னாலும் சொன்னாங்க அதனால நான் செய்யறேன்றது இல்லாம ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும், எதுக்காக வந்துச்சுன்னு எல்லா கேள்வியும் கேட்டு உங்களுக்கு அதுக்கான விளக்கம் கரெக்டாக இருந்தால் அதுக்கப்புறம் உங்களுக்கு புரிஞ்சு நீங்க அதை ஒண்ணு விரும்பி நீங்க செய்யறீங்க. கடமைக்கு செய்யாதீங்க, கடமைக்கு போய் சுத்தாதீங்க.
உங்கள் உள்வாங்கி ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுடைய உள் மனசு ஆழ் மனசுல என்ன இருக்குதோ அது கண்டிப்பா நடக்கும். நீங்க கேட்டது அனைத்தும் இந்த பிரதோஷத்துல நடக்கும். நான் சொன்ன மாதிரி நீங்க சுத்தி பாருங்க. ஒரு தடவையாவது பிரதோஷம் அன்னைக்கு சிவன் கோவிலுக்கு இந்த மாதிரி ஆஹ் சுத்தி சாமி கும்பிட்டு பாருங்க. நீங்க கேட்டது அனைத்தும் நடக்கும். சரிங்களா? ஓம் நமச்சிவாய. இதோட நம்ம க்ளோஸ் பண்ணலாம். ஓகேவா? இதை இதோட முடிச்சிடலாம். இவ்வளவு நேரம் இருந்து கேட்ட எல்லாருக்கும் நன்றி. இனிமே நீங்க ஏதாவது கமெண்ட் போடுங்க, நான் கண்டிப்பா படிச்சு பதில் சொல்றேன். ஆர்கே சார், பிரதோஷத்தை பத்தி, ஏன்னா இன்னைக்கு பிரதோஷம் இல்ல, சப்போஸ் யாராவது கோவிலுக்கு போனாங்கன்னா நம்ம சொல்றது எதையாவது ஒண்ணு கேட்டு அவங்க அதுபடி ஃபாலோ பண்ணா நல்லா இருக்கும்ல. நீங்க முன்னாடியே வந்திருக்கணும் சார். திருப்பியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்து சொல்ல முடியாது இல்லையா? கேட்ட எல்லாருக்கும் ஓகேங்களா? ஆ, அதை க்ளோஸ் பண்ணலாமா?